இன்னைக்கு நம்ம பார்க்க போற thirukkural, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதாவது பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். அந்த கதைதான் பார்க்க போறோம்.
வேலநாடுன்னு ஒரு அழகான ஊர். அந்த ஊர்ல ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு வீரையா. அவன் ரொம்ப பலமான ஆளு. ஒரு சாக்கு அரிசி மூட்டைய ஒரு கையாலவே தூக்கிடுவாரு. மரக்கட்டைகளை சில வினாடிகள்லயே வெட்டி முடிச்சிருவாரு. ஊர் மக்கள் எல்லாரும் சொல்வாங்க, வீரையா தான் ஊர்லயே மிக சிறந்த பலசாலின்னு. வீரையாவுக்கும் ரொம்ப பெருமை. தன்னை விட பலசாலி யாரும் இல்லைன்னு நம்பிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு அகத்தியர் அந்த ஊருக்கு வந்தாரு. அவரு வயசான ஆளு, உடம்பு ரொம்ப வீக்கு. பொறுமையா நடை போட்டு வந்தாரு. ஆனா அவர் கண்ணுல ஒரு தெளிவு இருந்துச்சு. அகத்தியர் என்னடா ஊர்ல யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டே வரும்போது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்தாங்க. நம்ம ஊருக்கு அகத்தியர் வந்ததை நினைச்சி சந்தோஷம் அடைஞ்சாங்க. அப்போ ஊர் மக்கள் ஒருத்தர் சொல்றாரு,
அகத்தியரையா, உங்களை பார்த்தது எங்களுக்கு பெரிய புண்ணியம். எங்க ஊர்ல பலசாலி வீரையா தான். அவனுக்கும் நீங்க ஆசீர்வாதம் கொடுக்கணும், எப்பவும் பலசாலியா இருக்கணும்னு.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா? அகத்தியரும் யார் அந்த பலசாலின்னு பார்க்க வந்தாரு. இவனை பத்தி தான் ஊரே பெருமையா பேசுதோ அப்படின்னு வீரையாவை பார்த்து பலசாலியா, அதுவும் பாத்திரலாம்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. வீரையாவுக்கு ஒரே கோவம் தன்னை கேலி பண்ணி சிரிக்கிறத பார்த்து. அகத்தியர் வீரையாவை பார்த்து இப்படி கேக்குறாரு,
நீ என்ன அவ்வளோ பெரிய பலசாலியா?
அதுக்கு வீரையா இப்படி சொல்றான்,
என்னை விட பலசாலி யார் இருக்கா இந்த ஊர்ல?
சரி, நான் ஒரு சோதனை வைக்கிறேன். நீ பலசாலியை நிரூபிக்க அதுல ஜெயிச்சு காட்டு. அப்போ நான் ஒத்துக்கிறேன் நீ பலசாலின்னு.
என்னது, எனக்கு சோதனையா? ஹ ஹ ஹ. நான் தயார் தான். வாங்க, உங்க சோதனையும் பாத்தரலாம்.
மலை மேல இருக்க கோவிலுக்கு போய் அங்கேயே 7 நாள் இருக்கணும். இந்த 7 நாளும் நீ எதுவுமே சாப்பிடக்கூடாது. அங்க இருக்கிற தண்ணிய மட்டும்தான் குடிக்கணும். 7 நாள் முடிஞ்சு வந்தன்னா நம்புறேன் நீ பலசாலிதான்.
அப்போ அங்க வந்த ஊர் மக்கள்ல ஒருத்தர் இப்படி சொல்றாரு,
என்னது, 7 நாள் சாப்பாடு இல்லாமலா?
நான் தனி ஆளாவே காட்டு கரடி கூடயே சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு சாதாரணம்.
அடுத்த நாள் வீரையா கர்வத்தோட கோயிலை நோக்கி போனான்.
முதல் 2 நாள் நல்லா போச்சு. கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சுது. ஆனால் அங்கே அதெல்லாம் பெருசாக நினைக்காம தியானம் பண்ணிக்கிட்டே அப்புறம் அங்கே உள்ள பறவைகள் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே நாளை கடத்திட்டான். வீரையா தனக்கு தானே சொல்லிக்கிட்டான், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. திரும்பி போன உடனே எல்லாரும் வீரையா பலசாலி, பசியை விட பலசாலின்னு எல்லாரும் புகழ்வாங்கன்னு. மூணாவது நாள் வீரையாவோட உடம்பு வீக்காக ஆரம்பிச்சுது. தலை சுற்றும் குளிரும் வீரையாவால் தாங்கவே முடியல. வயிறு பசியில் உரும ஆரம்பிச்சுது. பக்கத்தில் இருந்த பெரிஸை பார்த்தான். பேசாம எடுத்து சாப்பிட்றலாம், யாருக்கு தெரிய போகுதுன்னு நினைச்சான். ஆனால் அகத்தியர் சொன்ன வார்த்தை காதுக்குள்ள கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நாலாவது நாள் வீரையாவால் நிற்க கூட முடியலை. வீரையாவுக்கு அழுகையா வந்துச்சு, ஏன் தான் இந்த சோதனைக்கு வந்தோம்னு. வீரையாவுக்கு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ப்ரேயர்ஸ் சொல்லிட்டு கோவிலுக்குள்ள சோர்வாக படுத்திருந்தான். வீரையாவுக்கு அவன் சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் கண்ணுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வீரையா சொல்கிறான்,
நான் நினைச்சது தப்பு தான். பெரிய உடம்பும் பெரிய தசைகளும் தான் பலம்னு நினைச்சேன். ஆனா அது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் வீரையா முதல் முறையாக பசியோட சண்டை போட ஆரம்பித்தான். அவன் மைண்டை கண்ட்ரோல் பண்ணி தியானம் பண்ண ஆரம்பித்தான். ஏழாவது நாள் வீரையா பொறுமையாக கண்ணை திறந்தான். அவனோட உடல் மெலிஞ்சு போயிருந்துச்சு. ஆனால் அவனுக்குள்ள ஒரு மன அமைதியும் இருந்துச்சு. பொறுமையா அடி மேலே அடி எடுத்து வச்சு கிராமத்துக்கு வந்தான். ஊர் மக்களுக்கு அவனை பார்த்து ஒரே ஆச்சரியம். அப்போ அகத்தியர் சொன்னாரு,
இப்போதான் நீ உண்மையான பலசாலி. உண்மையான ஆற்றல் என்பது தசைகளிலும் பெருமையிலும் இல்லை, அது சுய கட்டுப்பாட்டிலும் பொறுமையிலும் தான் இருக்கு.
வீரையா வாழ்க்கைய வேற கோணத்துல இருந்து பார்க்க ஆரம்பிச்சான். அதுல இருந்து அவனுக்கு சந்தோஷம் கொடுத்த எதுவுமே சந்தோஷம் கொடுக்கல. வாழ்க்கையே வெறுமையா இருந்துச்சு. அப்போ அகத்தியர் அங்க வந்து வீரையாட்ட பேசினாரு. பசியை பொறுத்து கொள்ளும் விரதத்தை விட பசிச்சிருக்கும் ஒருத்தருக்கு உணவு அளிப்பது தான் சிறந்ததுன்னு சொன்னாரு.
வீரையாவும் பசியோடு இருக்கிற மக்களுக்கு அன்னதானம் வழங்கி மன நிம்மதி அடைஞ்சான். இப்போ வீரையா பலசாலி மட்டும் இல்லை, மிக சிறந்த ஆன்மாவாகவும் மாறினான். நம்ம பேஜை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.